வணக்கம், இது தமிழ்க்குரலின் Meipada Pesu. இன்றைய சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஆர் மணி அவர்கள். சார் வணக்கம். சார் பில்கிஸ் பானுவினுடைய வழக்கு கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளை கடந்து, ஏன்னா அந்த வழக்கு அது விசாரிக்கப்பட்டு தீர்ப்புகள் வந்த பிறகும் கூட முன்கூட்டியே விடுதலை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து மீண்டும் இழைக்கப்பட்ட ஒரு அநீதியாக அந்த காலகட்டத்தில் பார்க்கப்பட்டது.
சார் வணக்கம்.
இப்போ அதுக்கான ரெமிஷன் தவறு அப்படின்னுட்டு, ஏன்னா அதுக்கு பல லீகல் விஷயங்களையும் சொல்லியிருக்கிறாங்க. ஜஸ்டிஸ் நாகரத்னா அவர்களுடைய அமர்வு தெரிவித்திருக்கிறது. இந்த தீர்ப்பு சாராம்சம், அதில் என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருக்காங்க சார்?
ஆமாம், ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வு. ரெண்டாயிரத்தி ரெண்டு பா கோத்ரா ரயில் எரிப்புக்கு பிறகு குஜராத்தில் நடைபெற்ற மிக மோசமான இனக்கலவரங்களில் கொத்து கொத்தாக இஸ்லாமியர்கள் கொல்லப்பட்டார்கள். அதில் மிக முக்கியமான ஒரு வழக்கு பில்கிஸ் பானு. அவர் தான் தங்கியிருந்த இடத்திலிருந்து தன்னுடைய கிராமத்திற்கு போவதற்காக பதினாலு பேர் கொண்ட தன்னுடைய குடும்ப உறுப்பினருடன் ஒரு வாகனத்தில் சென்று கொண்டிருக்கும்போது, அப்பொழுது அவர் ஐந்து மாத கர்ப்பிணியாக இருந்தார். ஒரு மூன்று வயது குழந்தையையும் கையில் வைத்திருந்தார். அவருடைய வாகனம் கலவரக்காரர்களால் மறிக்கப்பட்டது. இத்தனைக்கும் அவர்களும் அவருக்கு நன்கு பரிச்சயமானவர்கள் தான். உள்ளே வாகனத்திலிருந்து இறக்கியவுடன் அந்த மூன்று வயது குழந்தையை தரையில் அடித்து கொன்றார்கள். பில்கிஸ் பானுவை வன்புணர்வு செய்தார்கள். அவர் கண் முன்னாலேயே மற்ற பதினான்கு பேரையும் வன்புணர்வு செய்து கொலையும் செய்துவிட்டு தப்பித்தார்கள். பில்கிஸ் பானுவை அவர்கள் வந்து மாறி மாறி வன்புணர்வு செய்து அவர் மயக்கமான நிலையில் இருந்த பொழுது அவர் இறந்து விட்டார் என்று அவர்கள் கருதி உயிர் தப்பி விட்டு விட்டு சென்று விட்டார்கள். அதன் பிறகு அவர் உயிருடன் இருப்பது தெரிய வந்து எப்படியோ அவர் உயிர் பிழைத்தார். இந்த வழக்கு பல்வேறு தன்னார்வ குழுக்கள், குறிப்பாக தீஸ்தா செட்டில்வாடு போன்றவருடைய முயற்சியால் குஜராத்திலிருந்து மகாராஷ்டிராவிற்கு உச்ச நீதிமன்றத்தால் மாற்றப்பட்ட வழக்கு. அங்கே உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரிக்கப்பட்டு பதினோரு பேருக்கு ரெண்டாயிரத்தி பதினாலு அல்லது பதினைந்து என்று நினைக்கிறேன், ஆண்டுகள் முன்ன பின்னர் இருக்கலாம், அவர்களுக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டது. அதனை பாம்பே ஹைகோர்ட்டும் உறுதிப்படுத்தியது. இந்த சூழ்நிலையில் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு குஜராத் அரசு அவர்களை நல்லெண்ண அடிப்படையில் பதினோரு பேரையும் விடுதலை செய்தது. அதாவது வந்து ப்ரிமெச்சூர் ரிலீஸ்ன்னுவாங்க. ஆயுள் ஆயுள் தண்டனையை வந்து பதினாலு வருஷம் முடிஞ்சு போச்சுன்றதுனால ரிலீஸ் பண்ணாங்க. ஏன்னா அவர்கள் சிறையிலே இருந்தார்கள் தீர்ப்பு வர வரைக்கும். அதனை எதிர்த்து பில்கிஸ் பானுவும் வேறு சிலரும் போடப்பட்ட வழக்கில் வழக்கை விசாரித்த ஜஸ்டிஸ் பி வி நாகரத்னா தலைமையிலான இரண்டு நீதிபதிகள் அமர்வு இன்றைக்கு இவர்களை விடுதலை செய்தது, ப்ரிமெச்சூராக விடுதலை செய்தது தவறு என்று சொல்லி ஐந்து காரணங்களின் அடிப்படையில் இந்த விடுதலை தவறு என்று அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஐந்து இஷ்யூஸை எழுப்புறாங்க. அஞ்சு இஷ்யூஸ் அடிப்ப அஞ்சு இஷ்யூஸ் வந்து ஃப்ரேம் பண்ணுவாங்க. எப்பயுமே ஒரு கேஸை ஹியர் பண்ணுறதுனால இஷ்யூஸை ஃப்ரேம் பண்ணுவாங்க. ஐந்து முக்கியமான கேள்விகள் எழுப்பப்பட்டன. அவற்றிற்கு பதிலளித்து இவர்கள் விடுதலை செய்தது தவறு என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. முதல் விஷயம், first answering the question of whether the petition filed by Bilkis Bano, one of victims under Article thirty two of the Constitution was maintainable. The bench said it is clearly maintainable. அதாவது வந்து முதல் கேள்வி, ஒரு மேல்முறையீடாக அரசியலமைப்பு சாசனம் முப்பத்தி ரெண்டு கொடுத்திருக்கும் அந்த அனுமதியின் பேரில் அந்த ரைட், அந்த அந்த ஒரு அது பேர் என்ன, கொள்கையின் அடிப்படையில் ஆர்டிகல் தேர்ட்டி டூ படி வந்து பில்கிஸ் பானு போட்டிருக்கும் இந்த வழக்கு செல்லுபடியாகக்கூடியதா, அந்த அடிப்படையில் இந்த மனு செல்லுபடியாகக்கூடியதா, அதற்கான உரிமை அவருக்கு இருக்கிறதா என்னும்போது எஸ், அதற்கான உரிமை அவருக்கு இருக்கிறது, தெளிவாக இருக்கிறது என்று சொல்லி உச்சநீதிமன்றம் அதற்கு பதில் அளிக்கிறது. ரெண்டாவது, மற்றவர்கள், second, the court refused to answer the question of whether the petitions filed as public interest litigation petitions were maintainable. அதாவது மற்றவர்கள் வந்து பொதுநல ஆர்வ ஆர்வலர்களாக வந்து பொதுநலன் வழக்கு பிஐஎல் போட்டிருக்காங்களே, அது வந்து ஒரு உயர்நீதிமன்றத்தின் உத்தரவுக்கு எதிராக பொதுநல வழக்கு போட முடியுமா என்ற கேள்விக்கு நாங்கள் பதில் சொல்ல விரும்பவில்லை. ஏன்னா அது அவசியம் இல்லை. முதல் கேள்வி சம்பந்தப்பட்ட பாதிக்கப்பட்ட விக்டிமே அவருக்கு வந்து ரிட் பெட்டிஷன் முறையில் மேல்முறையீடாக வருவதற்கான அனுமதி இருக்கிறது என்று நாங்கள் கருதும் பட்சத்தில் ரெண்டாவதான இந்த கேள்விக்கு பதில் சொல்லவில்லைன்ட்டாங்க. மூன்றாவது, the judge proceeded to read out the portion of the ruling dealing with the competence of the state of Gujarat to pass this remission orders. மூணாவது ரொம்ப முக்கியமானது என்னென்னா, இந்த வழக்குகள் எல்லாம் பாம்பேயில் தான் நடத்த மகாராஷ்டிராவில் நடத்தப்பட்டன உச்சநீதிமன்ற உத்தரவின்படி. ட்ரையல் கோர்ட்டும் மகாராஷ்டிராவில் பாம்பே கோர்ட்டு, ஹைகோர்ட்டும் பாம்பே ஹைகோர்ட். அப்படி இருக்கும்பொழுது காம்படென்ட் கவர்மெண்ட்டுன்றது வழக்கு எங்கு நடந்ததோ அந்த நீதிமன்றம், அந்த அரசா, அல்லது எந்த இடத்தில் குற்றம் நடந்ததோ அந்த அரசா எனும்பொழுது உச்சநீதிமன்றம் என்ன தெரிவித்திருக்கிறது முக்கியமான ரூலிங்னா, எந்த இடத்தில் குற்றம் நடந்தது என்பது முக்கியமில்லை, எந்த மாநிலத்தில் வழக்கு விசாரிக்கப்பட்டு எந்த மாநில உயர்நீதிமன்றம் அந்த வழக்கை விசாரித்ததோ அந்த மாநில அரசு தான் காம்படென்ட் கவர்மெண்ட் இவர்களுடைய ரெமிஷனை கொடுக்கறதுக்கு. அந்த ஒரு கிரவுண்டிலேயே குஜராத் அரசு இந்த பதினோரு பேருக்கும் விடுதலை அளித்தது செல்லாது என்று நாங்கள் தீர்ப்பளிக்கிறோம். மூணு. நாலாவது point, while answering the question whether the impugned remission orders were in accordance with law, அதாவது சட்டத்துக்கு உட்பட்டு தான் இந்த ரெம ரெமிட்ட ரெமிஷன் லாஸ், அதாவது வந்து அவர்கள் விடுதலை செய்யப்பட்ட தண்டனை குறைத்து ஆயுள் கால தண்டனை குறைத்து விடுதலையானது செல்லுபடியாகுமானா, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, we need not have to gone into other issues, but for the sake of completion we have rule of law is breached because the Gujarat government usurped powers not vested in it and abused its power. அதாவது அவங்க என்ன சொல்கிறாங்க, அந்த கேள்விக்கெல்லாம் கூட நாங்கள் போக விரும்பலை. மகாராஷ்டிரா கவர்மெண்ட் இருக்கக்கூடிய அதிகாரத்தை குஜராத் அரசு தானே வந்து கைப்பற்றி இதை வந்து கபலீகரம் செய்து உத்தரவு போட்டிருப்பதால் அந்த ஒரு அடிப்படையிலேயே நாங்கள் குஜராத் அரசு இவர்களுக்கு விடுதலை கொடுத்த உத்தரவை ரத்து செய்கிறோம். This is the classic case where the order of this court was used to violate the rule of law by granting permission. இதில் இன்னொன்று என்ன நடந்ததுன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மே மாதம் காம்படென்ட் கவர்மெண்ட் குஜராத்னு உச்சநீதிமன்றத்தோட இரண்டு நீதிபதிகள் அமர்வு தீர்ப்பளித்திருக்கிறது. அந்த தீர்ப்பை வந்து அவங்க எப்படி வாங்கினானுங்கன்னா, அந்த சம்மந்தப்பட்ட பதினோரு பேரும் தவறான ஆர்குமெண்ட்ஸு தவறான தகவல்களை கொடுத்து வாங்கியிருக்காங்க. ஆகவே உச்சநீதிமன்றத்தின் அந்த உத்தரவே செல்லாது. அந்த நேரத்தில் ஆர்கியூ பண்ணும்போது குஜராத் கவர்மெண்ட் நாங்கள் கிடையாது காம்படென்ட் கவர்மெண்ட், மகாராஷ்டிரா கவர்மெண்ட்னு ஆர்கியூ பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்து அவங்க வந்து அதற்கு பிறகு வந்து விடுதலை செய்தது தவறு அப்படின்றாங்க. அஞ்சாவது point, fifth, while dealing with issue of what would follow when the remission orders have been set aside, the court revealed that it was a delicate issue.
அஞ்சாவது ரொம்ப முக்கியமானது, இப்போ ஓகே இவங்களை விடுதலை செய்து தப்பு நம்ம சொல்லியாச்சு, இப்போ அடுத்து என்ன நடக்கும், அவங்க சிறைக்கு போகணுமா அல்லது வேறு என்ன பண்ணலான்னு போது இந்த கொஸ்டின் நாங்கள் தீர ஆராய்ஞ்சோம். தனிநபர் சுதந்திரத்தை விட சட்டத்தின் மாட்சிமை தான் பொருந்தியது என்பதாலையும் இவர்கள் தவறான தகவல்களை சொல்லி உச்சநீதிமன்றத்தில் வாங்கிய தீர்ப்பின் அடிப்படையில் இந்த விடுதலையை சாத்தியப்படுத்தியிருப்பதால் இவர்கள் இரண்டு வாரங்களுக்குள் நீதிமன்றத்தில் சம்பந்தப்பட்ட நீதி நீ சம்பந்தப்பட்ட சிறைச்சாலையில் நீதிமன்றத்தில் சரணடைந்து சிறைச்சாலைக்கு போக வேண்டும். அதற்கு பிறகுதான் அவர்கள் வேண்டுமானால் மற்றொரு ரிமிஷனை தாக்கல் செய்யலாம்.
சார், இப்போ இதில் வந்து லீகலான பல கொஷின்ஸ் அவங்க எழுப்பியிருக்கிறாங்க. குறிப்பாக ஜஸ்டிஸ் நாகரத்னா அவர்கள் இந்த உசர்ப்ஷன் ஆஃப் பவர் அப்படிங்கிறது அவங்களுக்கு இல்லாத ஒரு அதிகாரத்தை ஒரு அரசு முதல்ல மறுத்துட்டு எடுத்திருக்கிறாங்க அப்படின்னா அதற்கு மேல் இருக்கக்கூடிய அரசு தானே. ஏன்னா என்ஓசியை அமித்ஷா அவர்கள் ஹோம் மினிஸ்டர் தான் கொடுத்துருக்கு அப்படின்னும் போது அப்போ பிரச்சனை அவங்கள மறுத்துருக்கணும் இல்லைன்னு சொன்னதை. பட் அந்த இடத்துல யூனியன் கவர்மெண்ட்டை மீறி அவங்களுடைய அதே கட்சி ஆளக்கூடிய ஸ்டேட் கவர்மெண்ட் என்ன பண்ண முடியுங்கிற கேள்வி வந்தால் அக்கௌண்டபிலிட்டி அப்போ அமித்ஷா கிட்ட அவர்கிட்ட ஃபிக்ஸ் பண்ணணும்னு வருது.
ஆமாம், இதோட அக்கௌண்டபிலிட்டி வந்து அமித்ஷா கிட்ட தான். அந்த buck stops with Amit Shah's table. ஏன்னா என்ஓசி கொடுத்தது அமித்ஷா. குஜராத் கவர்மெண்ட் வந்து இதை இவங்களுக்கு வந்து ரிமிஷன் பண்ணலான்னு நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் கொடுத்தது அமித்ஷா. ஆகவே இதற்கான the blame squarely rest with Amit Shah. நியாயப்படி பார்த்தால் அமித்ஷா ராஜினாமா செய்ய வேண்டும். அதாவது பில்கிஸ் பானு கேஸ் என்பது மனிதகுலத்தின் மனசாட்சியை உலுக்கிய வழக்குகளில் ஒன்று. ஹர்ஷ் மந்தர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் ஐஏஎஸ் அதிகாரி, ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி. இந்த குஜராத் கலவரங்கள் குறித்து எழுதிய புத்தகத்தில் அதை ரொம்ப அதாவது துயரம் கொப்பளிக்கும் வகையில் அதை வர்ணி வர்ணிப்பார். எப்படி அந்த பில்கிஸ் பானுவும் அவர் குடும்ப உறுப்பினர்கள் பதினாலு பேரும், அவர் நிறைய ஐந்து மாத கர்ப்பிணி, ஐந்து வயது குழந்தையை கையில் வைத்திருக்கிறார், மூன்று வயது குழந்தையை பெண் குழந்தையை கையில் வைத்திருக்கிறார். தப்பித்து ஓடுகிறார்கள். தங்கள் கிராமத்திற்கு கிராமத்துக்குள்ளே போயிட்டால் தப்பிச்சலாம்னு நினைக்கிறாங்க அவங்க. அந்த ட்ரக்கில் ஏறி வந்துக்கிட்டு இருக்கும்போது ட்ரக்கை துரத்திக்கிட்டு வரானுங்க மத வெறியர்கள். அந்த அவங்களும் இவன் கிராமத்தை சார்ந்தவங்க தான். வழியில் மடக்கிடுறானுங்க. மடக்கிட்டு எல்லாரையும் கீழே இறக்குறானுங்க. அந்த ஒரு ஹைவேஸில் இருந்த ஒரு பாழடைஞ்ச பங்களாக்கு எங்கேயோ இழுத்துட்டு போகிறானுங்க. உள்ளே போனோடனே அந்த மூணு வயது குழந்தைய வந்து ஓங்கி தரையில் அடித்து அதை மண்டை வெடித்து சாவு அந்த குழந்தைய சாவடிக்கிறானுங்க. ஐந்து மாத கர்ப்பிணியை மூன்று கயவர்கள், மத வெறியர்கள் மாறி மாறி வன்புணர்வு செய்கிறார்கள். அந்த பதினாலு பெண்களில் இளம் பெண்கள், வயோதிக பெண்கள்னு பாகுபாடு இல்லாமல் எல்லாரையும் வன்புணர்வு செய்கிறானுங்க. பதினாலு பேரையும் கொல்றானுங்க, அடித்து கொல்றானுங்க, எரித்து கொல்றானுங்க. இவர் அடித்த அடியில் இவருக்கு இவருக்கும் அடி விழுது. அதில் இவர் மயங்கி விழுந்து விடுகிறார். இவர் இறந்து விட்டார் என்று தப்பித்து விடுகிறார்கள். ஆனால் அவர் மட்டும் எப்படியோ தப்பித்து விடுகிறார். அதன் மூலமாக அவருடைய சோக கதை வெளியில் வருகிறது. தீஸ்தா செட்டில்வாடு எடுத்த பெருமுயற்சியால் தான் இந்த கேஸ் குஜராத்திலிருந்து பல வழக்குகளை பாம்பேக்கு, மகாராஷ்டிராவுக்கு உச்சநீதிமன்றம் மாற்றியது.
நீரோ மன்னன் ரோம் நகரம் பற்றி எறியும்போது பிடில் வாசித்து கொண்டிருந்தது போல மோடி இங்கே பிடில் வாசித்து கொண்டிருந்தார், ஞான உபதேசங்களை செய்து கொண்டிருந்தார் என்று உச்சநீதிமன்றம் கடுமையாக சாடியது ரெண்டாயிரத்தி ரெண்டு மூணு நாலில். அதே உச்சநீதிமன்றம் இப்போ ஒரு வருஷத்துக்கு மேலே டீஸ்டா செட்டில்வார்டுக்கு அவர் தான் ஊதி ஊதி பெரிதாக்கினார், உசுப்பி விட்டார் என்று அவரை அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரியது. ஆகவே உச்சநீதிமன்றத்தின் உத்தரவின் படி வெளியில் மாற்றப்பட்ட வழக்குகளில் ஒன்று தீஸ்டா செட்டில் இந்த பில்கிஸ் பானு கேஸ். பாம்பேயில், மகாராஷ்டிராவில் பாம்பேயில் ட்ரையல் கோர்ட்டில் ஜட்ஜ்மெண்ட் வருது, பதினோரு பேருக்கும் லைஃப் சென்டென்ஸு. பாம்பே ஹைகோர்ட் அதை கன்ஃபார்ம் பண்ணுது. இந்த பதினாலு வருஷம் இவனுங்க உள்ளே இருக்கும்போது, அதாவது இந்திய வரலாறுலேயே சிறைத்துறை வரலாறுல இல்லாத அளவுக்கு ஆயிரம் நாட்கள் இவங்க பரோலில் வெளியில் வந்திருக்கானுங்க.
மூன்று வருஷம்.
மூன்றரை வருஷம் பெயிலில் வந்திருக்கானுங்க பரோலில். நினைச்சே பார்க்க முடியாது. பீரம் பீமா கொரேகான் கேஸ்லலாம் ஆறு வருஷமாக வந்து ஒரு நாள் கூட வெளியில் வர முடியாமல் ஜாமீனும் கிடைக்காம உள்ள திண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இஸ்லாமிய சிறை கைதிகள் இருபத்தஞ்சு வருஷமாக முப்பது வருஷமாலாம் ஒரு நாள் கூட வெளியில் வர முடியாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த கயவர்கள் பாம்பே ஹைகோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டுக்கு பிறகும் பதினாலு வருஷத்தில் கிட்டத்தட்ட ஆயிரம் நாட்களுக்கு மேலாக வெளியில் வந்துட்டு போயிருக்கானுங்க. இவங்களை தான் வந்து விடுதலை செய்து, அதில் விடுதலை செய்யும்போது ஒரு குஜராத் மினிஸ்டர் சொல்கிறான், இவர்கள் வந்து அதில் குறிப்பிட்ட சிலரை சொல்லி இவர்கள்லாம் பிராமணர்கள், ஆகவே அவர்கள் தவறு செய்திருக்க வாய்ப்பே இல்லைன்றான். நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் கொடுத்தது அமித்ஷா. இன்றைக்கி வந்து இங்கே நிற்கிது மேட்ரு. இப்போ என்ன நடக்கும்? இன்றைக்கி மத்தியானத்துலேருந்து பரவாயில்ல என்ன சொல்கிறாங்க, இன்றைக்கி வந்து என்ன, இப்போ வந்து ஜட்ஜு வந்து இவங்களை ஜெயிலுக்கு ரெண்டு வாரத்துக்குள்ளே சரண்டர் ஆக சொல்லிட்டாங்க. இவனுங்க சரண்டர் ஆகிடுவானுங்க. சரண்டர் ஆகிட்டு இப்போ அப்ராப்ரியேட் கவர்மெண்ட் மகாராஷ்டிரா கவர்மெண்ட்டுன்னு சொல்லியாச்சு. சரண்டர் ஆகிட்டு அடுத்த நாளே ரெமிஷன் போடுவான் மகாராஷ்டிரா கவர்மெண்ட், அவன் கவர்மெண்ட்டு. அதுக்கு அடுத்த நாளே அவன் கொடுப்பான். அநேகமாக ஜனவரி இருபத்தி ரெண்டு ராம ஜென்மபூமி ராமர் கோயிலை மோடி திறக்கிறதுக்கு முன்னால் இந்த பதினோரு பேரும் அகமதாபாத்லேயே ராமர் கோயில் திறக்கத்தை கொண்டாடுவானுங்க. இல்லைன்னா மோடி முன்னால் போய் அயோத்தியாலே இவர்களுக்கு சிறப்பு வரவேற்பு கொடுக்கப்பட்டு ராமர் கோயில் திறக்கப்படும் பொழுது இவர்கள் சிறப்பு விருந்தினர்களாக கூட இருப்பார்கள். எப்படின்னா அதுக்குள்ளே தண்டனையை அனுபவிச்சுட்டு மறுபடியும் மகாராஷ்டிராவில் ரெமிஷன் வாங்கிட்டு போயிடுவானுங்கன்றாங்க. ஸோ ஜனநாயகம், ரூல் ஆஃப் லா, சட்டத்தின் மாட்சிமை எல் என்பவையெல்லாம் இந்தியாவில் மரித்து போய் ஒன்பது ஆண்டுகள் ஆகின்றன என்பதுதான் இன்றைக்கு மதியத்திலிருந்து வரக்கூடிய இந்த பேச்சுக்களின் சாராம்சமாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். உச்சநீதிமன்றத்தின் மீதான நம்பிக்கை மீண்டும் துளிர்த்திருக்கிறது, மீண்டும் துளிர்த்திருக்கிறது. ஆனால் இந்த கடந்த ஆண்டு மே மாதம் இதில் அப்ராப்ரியேட் கவர்மெண்ட் குஜராத்னு அவங்க சொல்லும்பொழுது வாங்கின தவறான தகவலை சொல்லி அந்த ஆர்டரை வாங்கினாங்கன்னு இன்றைக்கி ஜஸ்டிஸ் நாகரத்னா சொல்கிறாங்க, ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தவங்க. அது மட்டுமே வச்சு தான் உச்சநீதிமன்றம் கொடுத்ததா? ஆகவே இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு என்பது கடந்த சில வருடங்களாக உச்சநீதிமன்றம் சென்று கொண்டிருக்கக்கூடிய பாதையின் அடிப்படையில் பார்க்கும்பொழுது வித்தியாசமான தீர்ப்பு. ஆனால் என்ன நடக்க போகுது இப்போ? அப்ராப்ரியேட் கவர்மெண்ட் மகாராஷ்டிரா கவர்மெண்ட்டுன்னு சொல்லியாச்சு. அவன் மறுபடியும் ஜெயிலுக்கு போயிட்டு மறுபடியும் ரெமிஷன் போடலாம், அதை யாரும் தடுக்க முடியாது. ரெமிஷன் போட்டானுங்கன்னா பதினோரு பேரும் வெளில வர போகிறானுங்க.
என்ன அவங்க குறிப்பிட்டாங்க, ரெமிஷன் போடுவதற்காக நீங்க சிறையில இருந்துக்கணும் அப்படிங்கிற.
அப்படி தான் சொல்கிறாங்க. நீங்கள் ரெமிஷன் வேணும்னா இன்னொரு தடவை சிறைக்கு போகணுன்றாங்க. இன்னொரு தடவை சிறைன்றது பதினாலு வருஷம் அவசியம் கிடையாது. பதினாலு நாலு பதினாலு மணி நேரமாக கூட இருக்கலாம். நாளைக்கு காலைல சரண்டர் ஆகிட்டு நாளைக்கு மறுநாள் ரெமிஷன் போட்டுட்டு நாளைக்கு அதுக்கு அதுக்கு அடுத்த நாள் அவங்க விடுதலை ஆகலாம். அதான் நான் சொன்னேன், ஜனவரி இருபத்தி ரெண்டு ராம ராமர் கோயில் அயோத்தியில் ராமர் கோயிலை மோடி திறந்து வைக்கும் பொழுது இவர்கள் அயோத்தியிலேயே சிறப்பு விருந்தினர்களாக சுதந்திர பறவைகளாக மோடி முன்னால் நிற்கலாம், ஆச்சரியமில்லை. சட்டத்தின் ஆட்சி என்பது இந்தியாவில் செத்துப்போய் ஒன்பது ஆண்டுகளுக்கு மேலாகிறது. எந்த உச்ச நீதிமன்றம் இத்தனை வழக்குகளையும் குஜராத்திலிருந்து மகாராஷ்டிராவுக்கு மாற்றியதோ அதே உச்ச நீதிமன்றம் இன்றைக்கு இன்றைக்கு மட்டும் சற்று வித்தியாசமான தீர்ப்பை கொடுத்திருக்கிறது. அதை தவிர்த்து பார்த்தால் கடந்த சில வருடங்களாக சீரியஸ் ஆஃப் ஆர்டர்ஸ் வந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு எதிராகவும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு போராடியவர்களுக்கு எதிராகவும் கொலைகாரர்களுக்கு ஆதரவாகவும் தான் வந்து கொண்டிருக்கிறது என்பது நம்மால் நம்ப முடியாத ஆனால் கள யதார்த்தமாக இருக்கிறது என்பதுதான் உண்மை.
சார், இப்போ இந்த வழக்கு குறிப்பாக மோடி, அமித்ஷா அவர்கள் அவங்களுடைய ரோல் அப்படிங்கிறது இந்த ரிலீஸ் அப்படிங்கிறத நோக்கி அவங்களுக்கு வந்து எக்ஸ்டர்னலி இருந்து சப்போர்ட் பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. இது இதற்கு முன்பாக ரிட்டையர் ஆகிறதுக்கு முன்பாக ஜஸ்டிஸ் கே எம் ஜோசப் மற்றும் நாகரத்னா அமர்வில் இருந்தபோது நீங்கள் வேணும்னே இதை தாமதப்படுத்துறீங்கன்னு ஒரு குற்றச்சாட்டை ஓப்பன் கோர்ட்டில் ஜஸ்டிஸ் ஜோசப் அவர்கள் வச்சார்.
ஜஸ்டிஸ் ஜோசப் வச்சார்.
குறிப்பாக துஷார் மேத்தா அவர்கள் ஆஜராகும் போது. அப்போ அந்த விஷயம் அப்படிங்கிறது அரசினுடைய ஹேண்ட்ஸும் இருக்கிறது என்பதை பட்டவர்த்தனமாக்கியிருக்கா?
நூறு சதவீதம் மோடி அரசின் கைகள் இந்த கொடுஞ்செயலுக்கு பின்னால் இருக்கின்றன என்பது ஜஸ்டிஸ் ஜோசஃபுடைய அந்த வாசகங்களுக்கு பிறகு நன்றாக வெளி உலகிற்கு தெரிய வந்தது. அது அதாவது ரொம்ப அன்யூஷுவலாக துஷார் மேத்தா இந்த வழக்கை இழுத்தடிச்சார். மனிதகுலத்துக்கு எதிரான இந்த குற்றத்தை, மனிதகுலத்தின் மனசாட்சியை, இந்தியாவின் நற்பெயரை உலகில் நாரடித்த இந்த வழக்கை துஷார் மேத்தா கையாண்ட விதம், அந்த பதினோரு கொலையாளிகளுக்கு முன்கூட்டியே விடுதலை அளித்த விஷயத்தை எவ்வளவு தூரம் அவர் இழுத்தடித்தார் என்பது மனமருந்தி ஜஸ்டிஸ் ஜோசப் சொன்னார். நான் விடுதலை நான் ரிட்டையர் ஆகும் வரையில் நீங்கள் இந்த வழக்கை இழுத்தடிக்க வேண்டும் என்று பார்க்கிறீர்கள் என்று. எந்த பதிலும் அவர் சொல்லவில்லை. ஏன்னா மோடிக்கு மட்டுமல்ல, மோடிக்காக ஆஜராகக்கூடிய வழக்கறிஞர்களுக்கும் மனசாட்சி செத்து போய் பல ஆண்டுகள் ஆகிறது. ஆகவே இதில் இருபத்தி நான்கில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் மட்டும்தான் இந்தியாவுக்கு விமோசனம். இல்லை என்றால் இந்தியா வந்து சஹாரா பாலைவனம் போல, எத்தியோப்பியா மாதிரி, சூடான் மாதிரி ஆகும் என்பது நிச்சயம். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் இங்கு நடக்கக்கூடிய அத்தனை சம்பவங்களும் மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள். சராசரியாக ஒரு அரசாங்கத்தில் நடக்கக்கூடிய கொலை, கொள்ளை, ஊழல் மாதிரி கிடையாது இது. இது this is something extremely difficult, extremely different. இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் பொறுத்தும் இந்த ஆட்சியாளர்களுக்கு புத்தி வரல, திருந்தலை. தண்டிக்கப்பட்ட அந்த பதினோரு பேர் ஜெயிலில் இருந்தால் உனக்கு என்ன ஓட்டு குறைய போதா? நீ ஜெயிக்கிறதுக்கு ஏதாவது பாதிப்பு வரப்போதா? மூணாவது தடவை நீ ஜெயிச்சு அரியணை ஏறுறதுக்கு ஏதாவது சின்ன இடையூறு வரப்போதா? ஒன்றுமே கிடையாது. அந்த கயவர்களை, அந்த மிருகங்களை எதற்காக நீ சப்போர்ட் பண்ணுற? எதற்காக நீங்கள் ஆதரிக்கிறீர்கள்?
அவங்கள ஆதரிக்கிறதால உங்களுக்கு ஆட்சி காப்பாற்றப்படும்னா ஓகே, நீங்கள் ஆட்சியில் தொடர்றதுக்கும் மூன்றாவது முறை ஜெயிக்கிறதுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அப்படி இருக்கும்போது அந்த படு அந்த படுபாதக செயலை செய்த அந்த கொலையாளிகளை, வெறும் கொலையாளியாக இருந்தால் கூட மன்னிச்சலாம், மனித குலத்துக்கு எதிரான குற்றம், மூணு வயசு குழந்தைய தரையில் அடித்து கொல்றவனை, அந்த மிருகங்களை நீங்கள் எதற்காக ஆதரிக்கிறீர்கள்? ஆகவே ஆழமாக வேரூன்றி போன அந்த இஸ்லாமிய வெறுப்பு இன்றைய ஆட்சியாளர்கள் இப்படி நடந்து கொள்வதற்கு மூல வேராக இருக்கிறது என்பதுதான் உண்மை. இன்றைக்கு ஓரளவு நம்பிக்கையை உச்சநீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பு கொடுத்திருக்கிறது. ஆனால் இதை மேலே எடுத்து செல்ல வேண்டியது பொலிட்டிக்கல் கிளாஸோட கடமை. வெறும் ஜுடிஷியரியால் மட்டும் முடியாது. பொலிட்டிக்கல் கிளாஸும் சிவில் சொசைட்டியும் அதை செய்யணும். அவர்கள் செய்வார்களா என்பது மில்லியன் டாலர் கொஸ்டின்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இவங்க வேற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணிப்பாங்க. குறிப்பாக நாங்கள் எல்லாத்தையும் இது பண்ணுவோம், எங்களுடைய பாலிடிக்ஸ் வேறப்பாங்க. பட் குஜராத் ரயாட்ஸ் நடந்தபோது இவர்கள் கூட்டணியில் இருந்ததனால் பில்கிஸ் தொடர்பாக ரொம்ப பெருசாக அந்த வழக்கு நடந்த சமயத்திலையும் கூட அவங்க எதுவும் கருத்து தெரிவிக்காமல் இருந்தாங்க. பட் இப்போ அதை யூட்டிலைஸ் பண்ணாலும் திரும்ப பேக் ஃபயர் ஆகும் அப்படிங்கிறதுனால இவங்களுடைய விஷயங்கள் எப்படி இருக்கும் சார்? ஏன்னா
திமுக ஒன்றும் பில்கிஸ் பானுவெல்லாம் பெருசாக பேசாதுங்க. சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி ரெண்டு அந்த மனித குலத்துக்கு எதிரான படுகொலைகள் நடக்கும்பொழுது ஆட்சியில் இருந்து வளமான இலாக்காக்களை கையில் வைத்திருந்து சுகத்தை அனுபவித்தவர்கள். நாடாளுமன்றத்தில் மே மாதம் ரெண்டாயிரத்தி ரெண்டில் வந்து வாஜ்பாய் அரசுக்கு எதிராக வாக்கெடுப்புடன் கூடிய கண்டன தீர்மானம், குஜராத் இன கலவரங்களை தடுக்க வாக்கு வாஜ்பாய் அரசு தவறிவிட்டது என்று கொண்டு வரப்பட்ட தீர்மானத்தை எதிர்த்து வாக்களித்து மோடி அரசையும் வாஜ்பாய் அரசையும் காப்பாற்றியவர்கள் இந்த உத்தமர்கள்.
இன்னும் சொல்ல போனால்
முரசொலி மாறனும் டிஆர் பாலுவும் வைகோவும் இன்னும் பாமகவில் மந்திரியாக இருந்தவங்களும் என்ன பேச்செல்லாம் பேசினாங்கன்றது ஹவுஸ் ரெக்கார்ட்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு தமிழனாக நாம் வெட்கி தலை குனிவோம்.
ஏன்னா அவங்க அதில் ஒரு தியரி சொன்னாங்க. திரு எஸ் எஸ் பழனிமாணிக்கம் அவர்கள் பேசும்போது சொன்னார், இங்கே வந்து நாங்கள் ஒருவேளை ஆட்சியை நீங்கள் குஜராத்தில் கலைச்சிட்டிங்கன்னா கவர்னர் வந்துடும், ஒரு ப்ராக்ஸி ரூல் ஆயிரும், மாநில சுயாட்சியை ஆதரிக்கக்கூடிய கட்சியான நாங்கள் ஒரு ப்ராக்ஸி ரூலை சப்போர்ட் பண்ண முடியாதுன்னு ஒரு தியரி ஹவுஸ் ரெக்கார்ட்ஸில் இருக்குது.
அதான் நவத்வாரங்களிலும் அவர்கள் பேசுவார்கள். தேவகவுடா, ஐ கே குஜரால் மூன்றாவது அணியிலும் இருப்பார்கள். பண்டாரம் பரதேசி என்று கருணாநிதியால் வர்ணிக்கப்பட்ட வாஜ்பாய் அரசிலும் இருப்பார்கள். மன்மோகன் சிங் ஆட்சியிலும் இருப்பார்கள். அவர்களுக்கு பதவியில் இருக்க வேண்டும், அதற்காக என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள். பில்கிஸ் பானு விஷயத்துலலாம் ஹை மாரல் கிரவுண்ட் எடுத்து பேசுவதற்கான எந்த தார்மீக உரிமையும் தகுதியும் திமுகவுக்கு கிடையாது. பார்க்கணும், அவங்க இன்றைக்கி தொலைக்காட்சி வாதங்கள்லையோ அல்லது வரும் நாட்களில் அவங்க என்ன என்ன ஸ்டாண்ட் எடுக்க போகிறாங்கன்றதை பார்க்கணும். பெருசாலாம் ஒன்றும் அவங்க பேச மாட்டாங்க. நாளைக்கு ஏங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் மோடிக்கு இருபது சீட்டு குறைஞ்சதுன்னா, திமுக கிட்ட இருபது சீட்டு இருந்ததுன்னா தாராளமாக அவர்கள் தொண்ணூத்தொம்போதில் எடுத்த அதே ஸ்டாண்டை தான் எடுப்பாங்க என்று நம்புவதற்கு போதுமான முகாந்திரங்கள் இருக்கின்றன. அதுக்கு ஒரு சால்ஜாப்பு ஃபேஸ் சேவர் கொடுப்பாங்க, ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம் போட்டுப்பாங்க. இல்லைனா வந்து நீட்டுக்கு ஒரு ரெண்டு வருஷம் ஒரு எக்ஸம்ஷன் கொடுத்தாருன்னா மோடியை அதை சாக்கா வச்சுப்பாங்க. பதவி ஒன்று தான் அவர்களுக்கு இலக்கு. அவை ரெண்டாயிரத்தி ரெண்டு குஜராத் இன படுகொலைகளின் பொழுது வாஜ்பாய் அரசில் அங்கம் வகித்த திமுகவுக்கு கண்டிப்பாக வந்து பில்கிஸ் பானு விஷயத்தில் வந்து மோடி அரசு தவறு என்று பேசுவதற்கெல்லாம் எந்த தார்மீக உரிமையும் தகுதியும் கிடையாது. அந்த பஞ்சமா பாதகம் மனித குலத்துக்கு எதிரான குற்றம் நடக்கும்போது வாஜ்பாய் அரசில் அங்கம் வகித்து மோடியை ஆதரித்து நாடாளுமன்றத்தில் பேசியவர்கள் இவர்கள். மக்களின் ஞாபக மறதி மிகுந்த ஒரு வலுவான காரணியாக வரலாறு நெடுக இருப்பதால் அதில் இவர்களை போன்றவர்களின் அரசியல் அரசியல் பிழைப்பு நடந்து கொண்டிருக்கிறது. அவ்வளவுதான். அதுக்கு மேலே இதில் பேசுகிறதுக்கு ஒன்றும் கிடையாது. இன்றைக்கி ஆபாசமாக இருக்கிறது மோடியை எதிர்த்து இவர்கள் கச்சை கட்டி கொண்டு போராடுவது என்பது. அந்த நாலு வருஷம் பவரில் இருந்தவங்க இவங்க, சுண்டு விரலை கூட அசைக்காதவங்க. திரும்ப திரும்ப கலைஞரிடம் கேட்டபொழுது அது ஒரு மாநிலத்தின் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை என்று சொன்னவர். இதெல்லாம் வந்து நான் சொல்கிறத நம்ப வேணாம், அல்லது அவங்க சொல்கிறத நம்ப வேணாம். ஹவுஸ் ரெக்கார்ட்ஸை போய் பாருங்கள். மக்களவைத் தேர்தலோட ஹவுஸ் மக்களவையில் லோக்சபா ரெக்கார்ட்ஸில் பார்த்தீங்கன்னா வாஜ்பாய் அரசை எந்த அளவுக்கு அவுட் ஆஃப் வே போய் அன்றைக்கு திமுக ஆதரித்தது எதற்காக? வளமான இலாக்காக்களை கையில் வைத்திருந்த அந்த ஒரே ஒரு காரணத்திற்காக.
ஏன்னா உடல் நலம் குன்றிருந்த நேரத்திலும் இலாக்கா இல்லாத அமைச்சராக
பதினாலு மாதங்கள் முரசொலி மாறனை அவர் இருக்கிறாரா இல்லையா என்று தெரியாமல் பதினாலு மாத காலம் அவரை அமைச்சராக வைத்திருந்தார் வாஜ்பாய். அவருடைய மருத்துவ செலவை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று அவருடைய மகன் சொன்னார், கலாநிதி மாறன். கடைசியில் உண்மை என்ன தெரியுமா? அந்த மருத்துவ செலவையும் செலவு பண்ணது வாஜ்பாய் கவர்மெண்ட் தான். அடுக்கிக் கொண்டே போகலாம். வரலாறு இவர்கள் முகத்திரையை கிழித்தெறியும்.
பார்ப்போம் சார். பொது சமூகத்தில் இது எத்தகைய உரையாடல்களை ஏற்படுத்த போகிறது, அல்லது உணர்வுகளை ஏற்படுத்த போகிறது? ஏன்னா அந்த இடத்துல பொலிட்டிக்கல் பிளேயர்ஸ் யாருமே இல்லை, தனி மனிதர்கள் அவரவர்களுக்கான இடத்திலிருந்து இதை உள்வாங்கிக்கிறாங்களா? ஏன்னா ஒரு தலைமுறைக்கே இப்படி ஒரு விஷயம் நடந்ததே இன்றைக்கு தெரியாத இடத்துல.
நடந்தது தெரியாது. இப்போ பாருங்க, கொடுமை அதுதான். ஒரு தலைமுறை ஓடி போச்சு, நீதி கிடைக்கல. இன்னொன்று, அந்த கயவர்கள் ஒரு இன்ச்சு கூட மாறலை. அவன் பதினாலு வருஷம் இருக்கு. நான் என்ன சொல்கிறேன், இன்னும் ஒரு ஆறு வருஷம் பொறுத்து, இல்லை இன்னும் ஒரு பத்து வருஷம் பொறுத்து அவனை நீ விடுதலை பண்ணினா கூட தெரியாது. சரி, முப்பது வருஷம் ஜெயிலில் இருந்துட்டான், இருபத்தஞ்சி வருஷம் ஜெயிலில் இருந்துட்டான்லாம். பதினாலு வருஷத்துலேயே அவன் மூணு வருஷம் ஆயிரம் நாள் வெளியில் சுற்றிருக்கான். ஒரு இன்ச்சு கூட நீங்கள் மாறலையா இந்த இருபத்தோரு வருஷத்தில்? மாறாக அது அதிகரிச்சிருக்கு, மாறாக அது அதிகரிச்சிருக்கு. அவங்க என்ன, அவங்களோட அந்த கடின உழைப்பால் உச்சநீதிமன்றமே தன்னுடைய பாதையிலிருந்து மாறுகிறது. இது ரொம்ப முக்கியமான விஷயங்க. பொலிட்டிக்கல் பார்ட்டிஸை விட்டுருங்க, சுப்ரீம் கோர்ட் வந்து it has played an excellent role. அன்னைக்கு மட்டும் உச்சநீதிமன்றம் வந்து இத்தனைக்கும் வாஜ்பாய் கவர்மெண்ட்டு, ஆனால் வந்து கொலிஷன் கவர்மெண்ட்டுன்றதுனால ப்ரெஷர் இல்லை ஜுடிஷியரி மேலே. இப்போ இருக்க மாதிரி முக்கியமான வழக்குகளெல்லாம் உச்சநீதிமன்றம் தலையிட்டு அங்கேருந்து லிஃப்ட் பண்ணி மகாராஷ்டிரா கொண்டு போனான். Bilkis Bano case, Best Bakery case, Narottam Godia case, அதிலெல்லாம் தான் வந்த தீர்ப்பு அத்தனையும் ஒன்று ஒன்றா இன்றைக்கி வந்து மாறிக்கிட்டே போகுது. ஸோ ஜுடிஷியரி வந்து அப்போ இனிமேல் தன்னால் தன்னிச்சையாக செயல்பட முடியாதுன்னு அது அப்படியே சக்கம்பாகுது. ஜீவரத்னா ஜஸ்டிஸ் நாகரத்னா வந்து ஒரு அப்ரேஷன்,
ஏன்னா டிமானிட்டைசேஷன்ல சிங்கிள் டிசன்ட் ஜட்ஜ்மெண்ட் அவங்க தான்.
ஜஸ்ட் டிசன்ட் ஜட்ஜ் அந்த அம்மா. கரெக்டாக சொன்னீங்க, சிங்கிள் டிசன்ட் ஜட்ஜ்மெண்ட் அந்த அம்மா. ரெண்டாயிரத்தி இருபத்தேழில் முப்பத்தேழு நாள் சீஃப் ஜஸ்டிஸாக இருக்க போகிறாங்க அவங்க, ஃபஸ்ட்டு விமன் சீஃப் ஜஸ்டிஸ்.
இதுவும் கடந்து போகும், பார்க்கலாம்.
பார்ப்போம் சார். ஒரு முக்கியமான ஒரு வழக்கு, பொது சமூகத்துக்கான உரையாடல் தான் இது மிக நிச்சயமாக. ஏன்னா அரசியல் களத்தில் நெக்லிஜிபிளாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருந்தாலும் கூட செய்ய வேண்டிய ஒரு உரையாடல் அப்படிங்கிற இடத்திலிருந்து உங்களுடைய நீண்ட பத்திரிகை நண்பத்திலிருந்து பல விஷயங்களை பகிர்ந்திருக்கிறீங்க. உள்ளபடியே மக்கள் இப்படி எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார்.